Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் பதினொன்றாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நேற்றுக்கு அதாவது நவம்பர் பத்தாம் தேதி நமக்கு இரண்டு முறை வந்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிச்சிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரே ஒரு கிராமுக்கு ஒரே நாளில் நூற்றி எண்பது ரூபாய் விலை அதிகரித்து பதினொன்றாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரே நாளில் நாலு ரூபாய் அதிகரித்து நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து கணிசமான அளவில் நேற்று விலை அதிகரிச்சிருந்துச்சு. இப்போதைய நிலவரம், காலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் என்ற மதிப்பில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் எண்பத்தெட்டு புள்ளி அறுபத்தெட்டு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து மீண்டும் ஒரு ஒரு கணிசமான விலையேற்றத்திலே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே இன்றைக்கி மீண்டும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. தங்கம் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு எழுபது ரூபாயிலிருந்து நூற்றி இருபது ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு ஒரு ஒரு ரூபாயிலிருந்து மூன்று ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன்.